அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் காட்டு தீயாக பரவிட்டு இருக்குங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய பேர் நியூஸில் பார்த்துருப்பீங்க, நம்மளும் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு தான் ஒரு சின்ன அப்டேட் தான். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தெரியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே எம்ஆர் மாஸ்டர் மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, இப்போது இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்குதுன்னு சொல்லி பார்த்துருவோம். இப்போது நார்மலாக இன்றைக்கி நடந்த நியூஸ் அப்டேட் வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் சொல்ல போகிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் வரைக்கும் போயிருக்கு. அதாவது RN Ravi அவர்கள் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், அவர் வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் விசிட் பண்ண போகிறாரு, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பேசப்பட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம எல்லோரும் நினச்சிட்ருக்கோம் இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் வந்து பார்த்திங்கன்னா இது பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா பெருசாக போயிட்டுருக்கு. எந்த அளவுக்குன்னா தளபதி விஜய் அவர்கள், டிவிகே தலைவர் அவர் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக ஆளுநரை வந்து பார்த்திங்கன்னா போய் நேரில் சந்தித்து பேசியிருக்காரு. பேசினது மட்டும் இல்லாமல் சட்ட ஒழுங்கு சீர்கேடு இருக்கிறதாகவும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. அதுக்காக அவர் ஒரு கடிதமும் எழுதியிருக்காரு. அவர் என்ன அந்த கடிதத்தில் சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வெளிப்படையாக சொல்லணும்னா என் தங்கச்சிகளுக்கெல்லாம் நான் இருக்கேன், ஸோ யாரும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக குரல் கொடுக்க நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அது சொன்னது மட்டும் இல்லாமல் வேறு இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறதுனால மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிக்கிறாங்க, மற்ற பெண்கள் வெளியே வந்து சொல்கிறத வந்து பார்த்திங்கன்னா விரும்ப மாட்டேங்கிறாங்க, ஒரு கேஸ் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து தயக்கம் காட்டுறாங்க, அப்படி தயக்கம் காட்டாதீங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த நபர், கைது செய்யப்பட்ட நபர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆட்சி செய்கிற கட்சியை சேர்ந்த நபராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அதாவது இப்போ ஆளுங்கிற கட்சியை சேர்ந்த நபர்கள் நிறைய பேர் விளக்கம் கொடுத்துருந்தாங்க. என்னதான் விளக்கம் கொடுத்துருந்தாலும் இப்போ நடந்த இன்சிடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. எஃப்ஐஆர் காப்பி வெளியே போனதுக்கான காரணம் போலீஸ் ஒரு ரீசன் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஐபிசி செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்குது. இப்போ வரைக்கும் நம்ம லாவில் வந்து பார்த்திங்கன்னா அது பெருசாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தாலையும் பார்க்கப்பட்டு வந்தது. ஆனால் இப்போ அந்த ஐபிசி செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது பிஎன்எஸ் அப்படிங்கிற ஒரு மெத்தேடு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இந்த பிஎன்எஸ் எப்போ வந்துச்சு அப்படின்னா ஜூலை 1ஆம் தேதி 2024 வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ இது கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் சில கிளிட்ச் இருந்ததாகவும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. ஸோ இந்த கிளிட்ஜினால தான் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்பில் சொல்கிறாங்க.
அது சொன்னதும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியினர் நிறைய கேட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவ்வளோ கேஸ், நிறைய கேஸ் இதுக்கு முன்னாடி நீங்கள் அதில் ஃபைல் பண்ணியிருப்பீங்க, ஃபைல் பண்ணாமல் இல்லை. ஏன்னா ஜூலை மாதமே வந்துச்சு, இப்போ டிசம்பர் மாதம் ஆயிடுச்சு. டிசம்பர் மாதத்துக்குள்ளே நீங்கள் எப்படியோ ஒரு 50 கேஸாச்சும் உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணி பார்த்துருப்பீங்க. அப்போல்லாம் உங்களுக்கு கிளிச் ஏற்படலையா, அப்போல்லாம் தொழில்நுட்ப கோளாறு வரலையா, இப்போ மட்டும்தான் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை மிரட்டும் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி நான் சொல்லும் போதெல்லாம் நீ வரணும், அது மட்டும் இல்லாமல் நீ நான் சொல்கிற சார்கிட்டையும் வந்து இணங்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தினதாக சொல்லப்படுது. இப்போ எதிர்கட்சியினர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற கேள்வி என்னென்னா, யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணது இல்லாமல் எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக மறியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மால்லேருந்து எல்லா பிளேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக குரல் கொடுத்துட்ருக்காங்க. டிவிகேவாக இருக்கட்டும், அதிமுக கட்சியினராக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சியினராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி அக்காவை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கைது செய்யப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சியில் இருந்தவர்னு சொன்னாங்க, உங்கள் கட்சியில் இருந்து போனவர்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இப்போது அவரோட கேஸ் மட்டும் எஃப்ஐஆர் காப்பி மட்டும் எப்படி லீக் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட டீமில் இருக்கிறவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, நீங்கள் மறுபடி மறுபடி கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசு பொருளாக இருக்குது. ஏன்னா ஒரு கட்சியில் இருந்த நபர் தான் தப்பு பண்ணியிருக்காரு. அந்த கட்சியில் இருந்த நபர் தப்பு பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைடில் இருந்து எஃப்ஐஆர் காப்பி வேறு லீக் ஆகிருக்கு. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பு நடந்துச்சு அப்படின்னா எஃப்ஐஆர் காப்பி எந்த ஒரு கேஸ்லையும் வெளியே வந்ததில்லை. ஆனால் இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் காப்பி வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, ஆளுநரை போய் சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக கட்சியினரும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு நிறைய குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் பயங்கர பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ பொறுமையாக இருந்து பார்த்தா தான் இந்த கேஸோட அப்டேட் நமக்கு வந்து தெரியும். ஸோ மறக்காமல் வந்து பாருங்க, இந்த கேஸோட அப்டேட் நம்மளோட சேனலில் போகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க.